ஆன்மீக அன்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். அம்மையும் அப்பனுமாய் இந்த உலகத்தையே காத்தருளும் பரமசிவனோ பிச்சை எடுக்கிறார். அப்படி அவர் பிச்சை எடுத்தும் கூட பசித்தீர உண்ண முடியாமல் ஊர் ஊராக அலைந்து திரியும் கொடூரம். இப்படி இருக்க மறுபுறமோ அகோர உருவத்துடன் காடு மேடு மலையெல்லாம் சுற்றி திரிந்த பார்வதி தேவி. சிவபெருமானையும் பார்வதியையும் பாடாய்படுத்திய சாபத்தை கொடுத்த பிரம்மாவின் கர்வம் மெய் சிலிர்க்க வைக்கும் மேல்மலையனூர் அங்காளம்மன் வரலாறு மற்றும் மயான கொள்ளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பிரம்மா படைக்கும் போது அவருக்கு உதவியாக இருக்க சனத்குமாரர்களையும் பிரஜாபதிகளையும் படைத்தார். அவர்களில் முக்கியமானவராக இருப்பவர் தட்ச பிரஜாபதி. இந்த உலகமே ஆதிபராசக்தியால் தான் இயங்குகிறது என்பதை பிரம்மா மூலம் தெரிந்து கொண்ட தட்சன் தான் பெரும் புகழ் பெறுவதற்காக அந்த ஆதி பராசக்தியே தனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்ற வரத்தினை வேண்டி பெற்றுக்கொள்கிறார். இதனால் அந்த ஆதி பராசக்தியே அவருக்கு மகளாக பிறந்து தாட்சாயினியாக வளர்ந்து சிவபெருமானை விரும்பி திருமணம் செய்து கொள்கிறார். அது தட்சனுக்கு பிடிக்கவில்லை. இப்படி இருக்க ஒரு முறை சிவபெருமான் தியானத்தில் இருக்கும்போது அவரை பார்க்க வந்த தட்சனை நந்தி தடுக்கிறார். இதனால் கோபமடைந்த தட்சன் அவன் நடத்திய யாகத்திற்கு அனைத்து தெய்வங்களையும் தேவர்களையும் முனிவர்களையும் அழைத்தான். ஆனால் சிவபெருமானையும் தனது மகளையும் அழைக்கவில்லை. இதனால் கோபம் கொண்ட தாட்சாயினி சிவபெருமான் தடுத்தும் கேட்காமல் தன் சக்தி அம்சத்தை கைலாயத்திலேயே நிலையாக நிறுத்திவிட்டு தட்சனின் யாகத்திற்கு செல்கிறாள். சிவபெருமானை அழைக்காத தவறை சுட்டிக்காட்டினாள். அவளை மேலும் பழித்து பேசவே சிவநிந்தனை பொறுக்க முடியாத மாயையான தாட்சாயினி அகோர உருவம் கொண்டு ஆங்கார சக்தியாகி தட்சனின் யாகம் அழிய சாபம் கொடுத்ததோடு தன் உயிரையும் யாகத்தீயில் விழுந்து மாய்த்து கொண்டாள். உருவமற்ற அவதாரமாக நிலைத்து நின்ற சக்தியின் அம்சம் சிவபெருமானிடம் விட்டு வந்த ஆதி பராசக்தியின் அம்சத்துடன் இணைவதற்காகவே பர்வதராஜன் மகளாக பிறந்து பார்வதி என்ற பெயரோடு வளர்ந்து பின்னர் சிவபெருமானை மணந்தார். பார்வதியிடம் ஐந்து மணி மந்திரங்களை அறிந்து கொண்ட பிரம்மா பஞ்சமுக மந்திரத்தை உச்சரித்து பஞ்சமுக சிவனை நோக்கி தவம் செய்து கேட்க எத்தனையோ வரங்கள் இருந்தாலும் தனக்கும் ஐந்து தலை வேண்டும் என்ற வரத்தினை பெற்றுக்கொள்கிறார். ஐந்து தலைகள் வந்துவிட்டதால் சிவபெருமானுக்கு தானும் சமமானவர் என்ற அகங்காரத்தோடு சுலோபன் சுந்தரர் என்ற இரண்டு அரக்கர்களை அழிக்க யாகத்தினை ஏற்பாடு செய்கிறார் பிரம்மா. யார் இந்த சுந்தரன் சுலோபன்? அரக்கர் குலத்தில் பிறந்த சுந்தரன் சுலோபன் என்ற சகோதரர்கள் பாசத்திலும் அன்பிலும் மிகவும் ஒற்றுமையானவர்கள். அவர்கள் இருவரும் பிரம்மதேவரை நோக்கி தவம் இருந்து சாகாவரம் கேட்டனர். பிரம்மதேவர் சாகாவரம் தர முடியாது, நீங்கள் எவற்றால் சாகக்கூடாது என்று கேளுங்கள், தருகிறேன் என்கிறார். உடனே சுந்தரனும் சுலோபனும் யோசித்துவிட்டு தங்கள் வரத்தினை கேட்கிறார்கள். சுந்தரனுடைய உயிர் சுலோபனின் நகக்கணுவிலும் சுலோபனுடைய உயிர் சுந்தரரின் நகக்கணுவிலும் இருக்க வேண்டும். எங்களுக்குள் சண்டை வந்து நகம் மாறி மாறி படும்போதுதான் எங்கள் உயிர் போக வேண்டும் என்ற வரத்தினை பெற்றுக்கொள்கிறார்கள். அவர்களின் ஒற்றுமை மேல் அவ்வளவு நம்பிக்கை அவர்களுக்கு.
வரத்தினை பெற்றவுடன் அவர்கள் இருவரும் தேவர்களையும் முனிவர்களையும் கொடுமைப்படுத்த தொடங்கினார்கள். இதே சமயத்தில் ஐந்து தலைகளுடன் கர்வத்துள் இருந்த பிரம்மதேவர் அவர்களை அழிக்க யாகத்தினை நடத்த அந்த யாகத்தீயில் இருந்து திலோத்தமை என்ற அழகிய தேவமங்கை தோன்றினாள். திலோத்தமை அந்த அரக்கர்களிடம் சென்று ஆடி பாடி மயக்கி இருவரையும் திருமணம் செய்து கொள்வதாக சொல்கிறார். ஆனால் உங்களில் ஒருவரைத்தான் நான் திருமணம் செய்து கொள்வேன் என்றும் கூறுகிறார். நீ என்னை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சுந்தரனும், இல்லை இல்லை என்னைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சுலோபனும் கூறினான். அப்படியானால் நீங்கள் இருவரும் மல்யுத்தம் செய்யுங்கள், யார் வெற்றி பெறுகிறீர்களோ அவரையே நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று அவளும் கூற, இது சூழ்ச்சி என்று தெரியாத அரக்கர்களும் அவள் மீது இருந்த ஆசையால் வாங்கிய வரத்தை மறந்து சண்டையிடத் தொடங்கினார்கள். சண்டையில் இருவரின் நகக்கணுக்களும் மாறி மாறிப்பட்டு இருவருமே இறந்து போனார்கள். அரக்கர்களை அழித்துவிட்டு பிரம்மதேவரை பார்க்க சென்றாள் திலோத்தமை. பிரம்மதேவரோ அவளை தவறான எண்ணத்தோடு பார்த்தார். நீங்கள் என்னை உருவாக்கியதால் நீங்கள் எனக்கு தந்தை என்று திலோத்தமை எத்தனை முறை கூறியும் பிரம்மன் கேட்பதாக இல்லை. அவளை துரத்த ஆரம்பித்தார். அவருக்கு பயந்து ஓடிக்கொண்டிருந்தவள் ஒரு கட்டத்தில் கைலாயத்திற்குள் சென்று விடுகிறாள். தொடர்ந்து வந்த பிரம்மாவும் கைலாயத்திற்குள் வருகிறார். பிரம்மாவின் ஐந்து தலைகளை பார்த்து சிவபெருமான் என தவறாக நினைத்து கொண்ட பார்வதி தேவி கால்களில் விழுந்து வணங்கினாள். நிமிர்ந்து பார்க்கும்போதுதான் வந்திருப்பது பிரம்மதேவர் என தெரிந்தது. பார்வதியும் தன் தவறை உணர்ந்து வருந்தினாள். ஆனால் பிரம்மாவுக்கோ கர்வம் தலைக்கேறியது. ஆணவத்துடனே சிரித்து கொண்டே செல்கிறார். இதை பற்றி பார்வதி தேவி சிவபெருமானிடம் சொன்னாலும் பிரம்மாவின் ஆணவத்தை பற்றி நன்கு அறிந்தவர் என்பதால் அவரே திருந்தட்டும் என பொறுமையுடனேயே இருக்கிறார் சிவபெருமான். ஆனால் முனிவர்களும் தேவர்களும் கூடியிருந்த அவைக்கு வந்த பிரம்மனோ பார்வதி தேவியே வந்து வணங்கியதால் தானே அந்த சிவபெருமானை விட உயர்ந்தவன் என கேலி செய்து சிரித்து கொண்டிருந்தார். இதை கண்ட முனிவர்களும் தேவர்களும் பரபிரம்மம் யார் என பிரம்மாவிடம் கேட்கிறார்கள். ஆணவம் தலைக்கேறிய பிரம்மாவோ நானே பரபிரம்மம் என சொல்கிறார். பிரம்மாவின் பதிலை கேட்டதும் தேவர்களும் முனிவர்களும் திகைத்து போகிறார்கள். சிவபெருமானே பரம்பொருள் என்று கூறுவார் என நினைத்தால் இவர் தன்னைத்தானே பரம்பொருள் என்று கூறுகிறாரே என கவலை கொண்டு பதில் தரும்படி வேதத்திடமும் பிரணவத்திடமும் முறையிட்டார்கள். அவைகளும் இந்த எல்லா உலகங்களிலும் சிவபெருமானே பரம்பொருளாயிருக்க நீங்கள் இப்படி கூறுகிறீர்கள் என கேட்டது. அப்படியும் அவர் வாதத்தை நிறுத்துவதாக இல்லை. இதை கண்ட சிவபெருமான் அவர்களின் நடுவில் ஜோதி வடிவில் பார்வதியுடன் காட்சி கொடுக்கிறார். ஆனால் பிரம்மாவோ, என்னை போலவே ஐந்து தலைகளுடன் இருக்கும் நீங்கள் எப்படி என்னை விட உயர்ந்தவராக இருக்க முடியும்? நானே பரம்பொருள் என்று செருக்குடனே சொல்கிறார். இதனால் பிரம்மாவுக்கு பாடம் புகட்ட நினைத்த சிவபெருமான் தன் சூல ஆயுதத்தால் பிரம்மாவின் தலையை வெட்டி எறிகிறார்.
எத்தனை முறை வெட்டியும் புதிய தலை முளைத்து கொண்டே இருந்தது. வரம் கொடுத்ததே சிவபெருமானாயிற்றே. பலமுறை பிரம்மாவின் தலையை வெட்டியும் அந்த இடத்தில் புதிய தலை முளைத்து கொண்டே இருந்ததால் பிரம்மாவின் ஆணவமும் அதிகமானது. இதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் பைரவ ரூபம் எடுத்து வெட்டப்பட்டு கீழே கிடந்த பிரம்மாவின் தலைகளை ஒன்று கோர்த்து அதை தன் கழுத்தில் மாலையாக அணிந்து கொண்டார். பிரம்மாவின் நடுசிரத்தை தன் நக நுனியால் கிள்ளி எடுத்தார். அதை கீழே போடாமல் தன் கையிலேயே வைத்து கொண்டார். இப்போது பிரம்மாவிற்கு வெட்டப்பட்ட இடத்தில் புதிய தலை முளைப்பது நின்றுவிட்டது. பிரம்மாவின் ஆணவமும் அழிந்தது. ஆனால் சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்துவிட்டது. அதோடு நின்றுவிடவில்லை. அதே சமயத்தில் நடந்ததை அறிந்து அங்கு வந்த சரஸ்வதி தேவி கோபப்பட்டு சிவபெருமானை பார்த்து, என் கணவரின் ஐந்தாவது தலை உங்கள் கையை விட்டு கீழே விழாமல் ஒட்டி கொள்ளட்டும். நீங்கள் உண்ணும் உணவை எல்லாம் அந்த கபாலமே உண்ணட்டும். அன்ன ஆகாரம், படுக்கை, தூக்கம் எதுவும் இல்லாமல் போகட்டும். சுடுகாட்டின் மூன்று பிடி சாம்பல்தான் உங்கள் பசி தீர்க்கும் என்று சாபமிட்டாள். அத்துடன் சரஸ்வதி தேவியின் கோபம் தீரவில்லை. பார்வதியை பார்த்து, என் கணவர் அலங்கோலமாய் இருப்பதற்கு காரணமாக இருக்கும் நீயும் அலங்கோலமாய் போவாய். உடுத்த உடை இல்லாமல் கந்தலாடையும் கொக்கின் சிறகும் மயில் தோகையும் சூடுவாய். உனது தாதி பெண்கள் பூதகணங்களாய் போவார்கள். நீ பிணத்தை தின்று அகோர உருவம் தாங்கி அலைய வேண்டும் என்றும் சாபமிட்டாள். இந்த சாபத்தை நினைத்து வருந்தினாள் பார்வதி தேவி. தன் தங்கையின் கஷ்டத்தை பார்த்த விஷ்ணு பகவான் சாப விமோச்சனத்திற்கான வழியை மோகினி உருவத்தில் வந்து எப்படியோ அறிந்து கொள்கிறார். பார்வதியிடம், நீ தாண்டகாரண்யம் செல். அங்கு மலையரசன் பட்டினத்தில் ஒரு பூங்காவனத்தில் புற்றில் பாம்புருவாக இருக்கும்போது சாப விமோச்சனம் கிடைக்கும். வருந்தாதே தங்கையே என்று கூறி அனுப்புகிறார். சரஸ்வதி தேவியின் சாபத்தால் சிவபெருமானோ ஊர் ஊராக பித்தனை போல் பிச்சை எடுத்து திரிந்தார். ஆனால் அவ்வாறு எடுக்கும் பிச்சையையும் பிரம்ம கபாலமே விழுங்கிவிடும். முனிவர்களும் தேவர்களும் எவ்வளவு பிச்சையிட்டாலும் அதை அந்த கபாலமே விழுங்கியது. இதனால் உண்ண உணவு எதுவும் கிடைக்காமல் சிவபெருமான் பசி தாகத்தால் காடு மலையெல்லாம் அலைந்து திரிந்தார். ஒவ்வொரு மயானத்திலும் சுற்றி திரிந்து சாம்பலில் தூங்கினார். இது இப்படி இருக்க பார்வதியோ அகோர உருவத்தோடு நீண்ட ஜடாமுடி தரித்து உருமாறி நாடெல்லாம் அலைந்து திரிந்து திருவண்ணாமலையை வந்தடைந்தாள். அங்கே கபிலமா முனிவர் பார்வதி தேவிக்கு சில விவரங்களை கூறினார். அதன்படி திருவண்ணாமலையில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி எழுந்தபோது அவளுடைய அகோர உருவம் நீங்கி மூதாட்டி உருவம் பெறுகிறார். பூதகணங்களும் பழையபடி பெண்கள் ஆனார்கள். திருவண்ணாமலையில் இருந்து மலையனூர் வரும் வழியில் தாயனூர் வந்தபோது இருட்டி விடவே அன்று அங்குள்ள வட்டப்பாறையில் தங்கினாள் பார்வதி தேவி.
பின்னர் அங்கிருந்து அவள் மலையனூருக்கு வரும்போது வழியிலிருந்த ஏரியில் மோதிரம் விழுந்து விடுகிறது. அது கிடைக்காததால் இந்த ஏரியில் செடிகள் முளைக்கக்கூடாது என்று சாபமிட்டாள். தொடர்ந்து வரும் வழியில் அவளுக்கு தாகம் ஏற்பட்டு கல் இறக்குபவனிடம் குடிக்க தண்ணீர் கேட்டாள். அதற்கு அவர்கள் கொடுக்க மறுக்கவே இந்த ஏரியில் பனைமரம் எதுவும் இருக்கக்கூடாது என்றும் சாபமிட்டாள். அப்படியே மலையரசன் பட்டினத்திற்கு வந்த பார்வதி தேவி அங்கு ஏரியில் மீன் பிடித்து கொண்டிருந்த மீனவர்களான தாசன், அவனுடைய மகன்கள் வீரன், சூரன், உக்கிரன் என்ற நான்கு பேர்களிடமும் உங்களுக்கு கிடைக்கும் மீனை எனக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஆசையை சொல்ல அவர்களில் வீரன் மட்டுமே அன்னையின் ஆசையை நிறைவேற்ற எண்ணினான். ஆனால் வீரன் தன் வலை ஓட்டையாக இருப்பதை நினைத்து வருந்தினான். அவனிடம் பார்வதி தேவி மூன்று கற்களை கொடுக்கிறாள். முதல் கல்லை நீ ஏரியில் வீசும்போது அது உன் வலையை சரி செய்யும். இரண்டாவது கல்லை வீசும்போது கிடைக்கும் மீன்களை நீ எனக்கு தர வேண்டும். மூன்றாவது கல்லை வீசும்போது கிடைக்கும் மீன்களை நீ வியாபாரத்திற்கு பயன்படுத்தி கொள்ளலாம் எனவும் சொல்கிறார். அவளும் மீன்களை பிடித்து அன்னைக்கு கொடுக்கிறான். பிறகு அன்னை நான் இங்கேயே அரண்மனை தோட்டத்தில் தங்கி தியானம் செய்ய போவதாக சொல்ல வீரனோ இல்லை இல்லை அன்னையே, எங்கள் மன்னனுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, அவர் பார்த்தால் பிரச்சனையாகிவிடும் என்றான். அன்னையும் ஒரு புற்றை உருவாக்கி அதில் ஐந்து தலை நாக வடிவத்தில் தன்னை மறைத்துக் கொள்கிறாள். இதை பார்த்து மற்ற மீனவர்களும் கண்டிப்பாக இது சாதாரண பெண்ணாக இருக்கவே முடியாது என்பதை உணர்ந்து புற்றுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து புடவை சாற்றி தீபமேற்றி வழிபட்டு வருகிறார்கள். இது அங்கு மலையரசன் பட்டினத்தை ஆண்டு கொண்டிருந்த மலையரசன் என்ற மன்னனுக்கு தெரிய வருகிறது. அந்த புற்றை இடித்து தள்ள சொல்கிறான். மீனவர்கள் எவ்வளவோ தடுத்தும் கேட்காமல் புற்றை இடிக்க கடபாரையை ஓங்கியவுடன் பூதகணங்கள் உருவாகி மன்னன் மீனவ காவலாளிகளை தவிர மற்ற அனைவரையும் மறைய செய்து விடுகின்றன. இதனால் அதிர்ச்சி அடைந்த மலையரசன் தன் தவறை மன்னிக்குமாறு அந்த புற்றின் கீழ் மண்டியிட்டு வணங்கினான். புற்றிலிருந்து பார்வதி தேவி தோன்றி தான் யார் என்பதையும் சரஸ்வதி தேவியின் சாபத்தை பற்றியும் தான் எதற்காக இங்கு தங்கி இருப்பதையும் கூறி என்னை நம்பி வணங்குவோருக்கு வேண்டிய வரங்களை அளிப்பேன் என்றும் மன்னனுக்கு ஆசி வழங்கி மறைந்தார். அன்றிலிருந்து மீனவ பரம்பரையினரே இந்த கோவிலில் பூஜை செய்து வருகிறார்கள். மக்கள் புற்று மண்ணை பிரசாதமாக அருந்தி பயன்பெறுவதை அறிந்து சிவபெருமானும் மேல்மலையனூர் வருகிறார். அங்கிருக்கும் மயானத்தில் மூன்று பிடி சாம்பல் சாப்பிடுகிறார். அவரது பித்தம் பசி ஓரளவு நீங்குகிறது. அதன் பிறகு புற்றுமுன் நின்று பிச்சை எடுங்கள் என்கிறார் சிவபெருமான். சிவனின் குரலை கேட்ட பார்வதி தேவி மகிழ்ந்து தன் அண்ணன் விஷ்ணுவை மனதில் நினைத்து வேண்டிக் கொள்கிறாள். விஷ்ணு பகவானும் சிவபெருமானின் பிரம்மஹத்தியை நீக்கும் வழிமுறையை கூறுகிறார். பார்வதியிடம் விஷ்ணு பகவான், உன் கணவனுக்கு எதை கொடுத்தாலும் அவரது கையில் உள்ள பிரம்ம கபாலம் தின்று விடுகிறது. அதனால் ஒரு யோசனையை சொல்கிறேன் கேள் என யோசனையையும் சொல்லி அதற்கு லக்ஷ்மி தேவியும் உதவி செய்வார்கள் என கூறி மறைந்தார்.
முதலில் தன் மூத்த மகனான விநாயகரை அழைத்து உன் தந்தையை வரவேற்று அக்னி குளத்தில் குளிக்க செய்து பின் சாப்பிடும் வரை பார்த்து கொள்ள வேண்டும், இது உன் பொறுப்பு என்றாள். தாயின் சொற்படி விநாயகர் தன் தந்தையை பார்த்து கொள்கிறார். அதற்கிடையில் பார்வதி தேவியோ அண்ணனின் வாக்குப்படியே லக்ஷ்மி தேவி மற்றும் அமுத சுரபி பாத்திரத்தின் உதவியுடன் சாதம் தயார் செய்து கொண்டாள். சமைத்த உணவை மூன்று கவலமாக்கிக் கொண்டார். குளித்து வந்த சிவபெருமானுக்கு பார்வதி தேவி பாத பூஜை செய்து சிவபெருமானின் கைகளில் இருக்கும் கபாலத்திற்கு முதல் இரண்டு கவலங்களை போட்டாள். உடனே அதை கபாலம் சாப்பிட்டு விட்டது. மூன்றாவது கவலத்தை கைத்தவறி கீழே விட்டு விடுவது போல் தரையில் சிதறிவிட வேண்டும் என்பதே விஷ்ணு பகவானின் யோசனை. அண்ணன் சொன்னபடியே மூன்றாவது கவல சோற்றை தரையில் இறைத்து விட்டாள். எதிர்பார்த்தபடியே உணவின் ருசியால் ஈர்க்கப்பட்ட பிரம்ம கபாலம் சிதறிய அன்னத்தை எடுக்க சிவபெருமானின் கையை விட்டு தரைக்கு இறங்கியது. அது மட்டும் இல்லாமல் மீண்டும் சிவபெருமானை பிடிக்க சென்றது. இதை பார்த்த பார்வதி தேவி ஒரு பெரிய அகோர உருவம் எடுத்து அங்காரத்துடன் தனது வலது காலால் பிரம்ம கபாலத்தை மிதித்து கொண்டாள். இதுவும் விஷ்ணு பகவானின் யோசனையே. பிறகு அலறிய பிரம்ம கபாலத்தை தன் காலால் நசுக்கி, இனி நீ என் காலடியில் தான் இருக்க வேண்டும், உனக்கு வேண்டிய உயிர் பலி எல்லாம் உனக்கு வந்து சேரும் என்று சொல்லவும் பிரம்ம கபாலம் அன்னையின் காலில் கட்டுண்டு உள்ளது. அதே நேரத்தில் பரமசிவனை பிடித்த பிரம்மஹத்தி தோஷமும் நீங்கியது. அதனால் சுயநினைவை பெற்ற சிவபெருமான் பேரானந்தம் கொண்டு சிதம்பரம் சென்றடைந்து ஆனந்த தாண்டவம் ஆடினார். இதனாலேயே சிவபெருமானுக்கு தாண்டேஸ்வரர் என்றும் அம்மனுக்கு தாண்டேஸ்வரி என்றும் பெயர் வந்தது. ஆனால் பிரம்மாவின் கபாலத்தை மிதித்த அங்காள பரமேஸ்வரிக்கு அங்காரமும் சினமும் தணியவில்லை. அங்காளம்மன் கோபம் தணிய அம்மனை தேரில் பவனி வர செய்ய தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் தேருக்கு சக்கரமாகவும் அச்சாணியாகவும் சிம்மாசனமாகவும் மாறி அதில் அமர்ந்து பவனி வர வேண்டினார்கள். அன்னையும் தனது சுய உருவம் எடுத்து தேரில் அமர்ந்து பவனி வந்தாள். அம்பிகையும் ஆவேசம் தணிந்து நான்கு திருக்கரத்துடன் சூலம், கத்தி, உடுக்கை, கபாலத்துடன் எழுந்தமர்ந்தாள். அங்கேயே அங்காள பரமேஸ்வரி என்ற திருநாமம் கொண்டு காட்சி கொடுத்தாள். அப்படி அவள் காட்சி கொடுத்த திருத்தலம்தான் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி திருக்கோயில். இதன் காரணமாகவே வருடந்தோறும் மாசி மாத பிரம்மோற்சவத்தில் தேரோட்ட விழா இங்கு மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. பார்வதியிடம் இருந்து பிரிந்த அந்த பிரம்ம கபாலத்தை அழித்த உக்கிரமான வடிவமே அங்காளம்மன். அங்காளம்மனை அங்கேயே தங்குமாறும் தன்னை வழிபடுபவர்களுக்கு வரம் தருமாறும் பார்வதி கூறிவிட்டு கைலாயம் சென்றாள். ஆனால் அங்கு சிவபெருமான் இல்லை. சிவபெருமான் பிரம்மஹஸ்தி தோஷத்திலிருந்து விடுபட்டாலும் அவர் சாபம் முழுமையாக தீரவில்லை. அவர் மிகவும் பசியுடனேயே இருந்ததால் அவர் காசிக்கு சென்றார். அங்கு பார்வதி தேவி அன்னபூரணி தேவியாக அவதாரம் எடுத்து அவருக்கு உணவு பரிமாறினார். சிவபெருமான் சாப்பிட்டு தனது பசியை போக்கினார். பிறகே அவர் சாபம் முழுமையாக தீர்ந்தது.
இனி மயான கொள்ளையை பற்றி பார்க்கலாம். இப்படி பார்வதி தேவி மூன்றாம் கவலத்தை இறைத்து பிரம்ம கபாலத்தை பூமிக்குள் அழுத்திய நாள் மாசி அமாவாசை. அந்நாளே மயான கொள்ளையாக இன்றளவும் கொண்டாடப்படுகிறது. அன்னை மயானத்தில் அன்னத்தை சூறையிட்டது போல அங்கு வரும் பக்தர்களும் தங்களால் இயன்ற காய்கனி, முட்டை, தானியங்கள், கொழுக்கட்டைகள், சில்லறை காசுகள், கீரை வகைகள் போன்ற பொருட்களை சூறையிடுகிறார்கள். சூறையிட்ட அந்த பொருட்களை விழா முடிந்ததும் தங்கள் நிலங்களில் கொண்டு போய் போட்டால் அந்த வருட விளைச்சல் சிறப்பாக நடக்கும் என்பது நம்பிக்கை. அங்காளியம்மனுக்காக நேர்ந்து கொள்பவர்களும் கரகம் எடுப்பவர்களும் நாற்பது நாட்களுக்கு முன்னரே விரதம் இருக்க தொடங்குவார்கள். மஞ்சள் ஆடை உடுத்தி காப்பு கட்டி கொள்வார்கள். சூறையிடும் பக்தர்கள் தாங்களும் அங்காள பரமேஸ்வரி, காட்டேரி, பாவாடைராயன் போன்ற வேடங்களில் ஆவேசமாக ஆடிக்கொண்டு மயானத்தில் சூறையிடுவது இந்த விழாவின் சிறப்பு. சிவராத்திரியை அடுத்து வரும் அமாவாசை தினத்தில் சுடுகாட்டுக்கு அருகில் இருக்கும் அங்காளியம்மன் கோவில் இருந்து ஆடல் பாடல் இசையோடு ஊர்வலமாக சுடுகாட்டை நோக்கி சூறையாட செல்வார்கள். பெரிய பல்லக்கில் அங்காளியம்மன் திருவுருவ சிலை அலங்கரிக்கப்பட்டு தேரில் தெரு தெருவாக ஊர்ந்து செல்லும். இந்த கூட்டத்தை எல்லோரும் ஆச்சரியமாகவும் சற்று அச்சத்துடனும் பார்த்து வணங்குவார்கள். நள்ளிரவை எட்டும் நேரத்தில் எல்லோரும் சுடுகாட்டுக்குள் சென்று ஆவேசமாக ஆடி சுடுகாட்டு உருவத்தாரை கலைத்து அருள்வாக்கு சொல்வார்கள். அங்கு வந்த எல்லோரும் அந்த சுடுகாட்டு சாம்பலை ஒரு துணியில் கட்டி எடுத்துக்கொள்வார்கள். அந்த மண்ணை வீட்டு வாசலில் கட்டினால் தீய சக்திகள் அண்டாது என்பது நம்பிக்கை. அன்று தீய சக்திகளை அன்னை அடித்து விரட்டுவதாக ஐதீகம். சிவராத்திரி இரவிலிருந்தே மயான கொள்ளை திருவிழா தொடங்குகிறது. பின் அம்மன் கண் திறப்பு, இரத்தபலி வீசுதல், அமாவாசை நடுப்பகல் மயான கொள்ளை, பின்பு ஊஞ்சல் சேவை, கடைசியாக விடையாற்றி உற்சவம் என்று கோலாகலமாக நடைபெறும் இந்த விழா தமிழகமெங்கும் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் கொண்டுள்ள அனைத்து கோவில்களிலும் நடைபெறும் என்றாலும் மேல்மலையனூர் அங்காளம்மன் திருத்தலமே பிரதானமானது. இந்த மேல்மலையனூர் அங்காளம்மன் பரமேஸ்வரி திருத்தலம் திருவண்ணாமலையிலிருந்து கிழக்கே முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலும், செஞ்சிக்கு வடக்கே இருபது கிலோமீட்டர் தூரத்திலும், சென்னையிலிருந்து தென்மேற்கில் திண்டிவனம் வழியாக நூற்றி எழுபது கிலோமீட்டர் தூரத்திலும் இருக்கிறது. இங்கு வீற்றிருக்கும் இறைவன் பெயர் தாண்டேஸ்வரர், இறைவி பெயர் அங்காளம்மன். தீர்த்தம் அக்னி தீர்த்தம், தலவிருட்சம் வில்வம், மயில் கொன்றை. அங்காளம்மன் இத்தலத்தில் மகாமண்டபத்தில் புற்று வடிவிலும் மூலஸ்தானத்தில் திருவுருவத்துடனும் இருக்கிறார். அவள் அருகில் சிவபெருமானும் இருக்கிறார். இத்திருக்கோவிலில் கோபால விநாயகர், அன்னபூரணி அம்மன், பாவாடராயர், தெற்கு குளக்கரையில் மேல் பெரியாயி சந்நிதி ஆகியவைகளும் அமைய பெற்றிருக்கிறது.
மேலும் இத்திருக்கோயிலுக்கு வரும் பக்தர்கள் சித்தாங்கு கபால வேடமிட்டு மஞ்சளாடை தரித்து வருவதும், பெண்கள் வேப்பஞ்சிலைகள் கட்டிக்கொண்டு அம்மனுக்கு அங்க பிரதட்சணம் செய்வதும் வழக்கமாகும். மேலும் இது ஒரு பிரார்த்தனை தலங்கமாகவும் விளங்குகிறது. இங்கு வரும் பக்தர்கள் பொங்கலிட்டும் அபிஷேகங்கள், அர்ச்சனைகள், மாவிளக்கு வைத்து காணிக்கை செலுத்தியும் ஆடு மாடு கோழி சுற்றுவிடுதலும் பக்த கோடிகள் பலவாறாக தங்கள் வேண்டுதல்களை செலுத்தி வருகிறார்கள். இத்திருக்கோவிலில் மயான சாம்பலுடன் குங்குமமும் புற்றுமண் ஆகியவை பிரசாதமாகவும் வழங்கப்பட்டு வருகிறது. குடும்பத்தில் குழப்பம், நோய் நொடி, பேய் பிசாசு, பில்லி சூனியம் வைத்தல், ஏவல் போன்ற பிணிகள் பிடித்திருந்தால் அங்காள பரமேஸ்வரியை மனதில் நினைத்தாலே போதும், அவள் வந்து துன்பத்தை தீர்த்து வைப்பாள். பொதுவாகவே எந்த பாதிப்பு வந்தாலும் அம்மா தாயே, எங்கள் குடும்ப கஷ்டங்கள், தொல்லைகள், துயரங்கள் போன்றவற்றில் இருந்து நீங்கள்தான் விடுவிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாலே போதும், தாயான அவள் வந்து காத்தருள்வாள். இந்த பதிவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.